ஆள் ஒரு ஆள் சூப்பர். எல்லாரும் வெட்டிட்டே மாடு வெட்டி போட்டது. வர்ற மாடு ராயப்பட்டி எஸ் எஸ் சவுந்தர் பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பெயர் முத்துமுனி. முத்துமுனிப்பா.
வர்ற மாட்டுக்கு அன்னைபாய் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
தொட்டுப்பார். அருமையான மாடு நினைக்கிறது. ராயப்பட்டி எஸ் எஸ் சவுந்தர் பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பெயர் முத்துமணி. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்க, விட்டுறாதே தம்பி. சூப்பர். மாடுபட்டி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வார்த்தை 171.
சிவகங்கை சீமையின் திருபுவனம் முரளிதரன் பரிசு அளிக்க வா, அள்ளிக்க ஃபுல்லா.
வர்ற மாடு கீழ விளாங்குடி தவில்.